வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். சென்னையை அடுத்த தாம்பரம், குரோம்பேட்டை, சோழிங்கநல்லூர், மேடவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு முதல் மழை பெய்த வண்ணம் உள்ளது. ஒரு சில இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் ஊர்தி ஓட்டிகள் அவதியடைந்தனர். திண்டிவனம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியிலும் விடிய விடிய மழை பெய்தது. நாகை மாவட்டம் முழுவதும் பரவலாக கனமழை கொட்டி தீர்த்தது. கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம் பகுதிகளில் நேற்றிரவு கனமழை வெளுத்து வாங்கியதால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். மயிலாடுதுறை, குத்தாலம், தரங்கம்பாடி, மணல்மேடு உள்ளிட்ட இடங்களில் விட்டுவிட்டு மழை பெய்தது. புதுச்சேரி நகரப்பகுதி மற்றும் புறநகர் பகுதியிலும் பலத்த மழை பெய்தது. கடலூர் மாவட்டம் முழுவதும் பரவலாக கனமழை பெய்தது. அதிகபட்சமாக சிதம்பரத்தில் 22 சென்டிமீட்டர் மழை பதிவானது. கடலூரில் வெளுத்து வாங்கிய கனமழையால் ராணுவ ஆட்சேர்ப்பு முகாம் நடைபெற்றுக் கொண்டிருந்த முகாமில் அமைக்கப்பட்டிருந்த கூடாரம் சரிந்து விழுந்தது. இதனையடுத்து ஆட்சேர்ப்பு முகாம் வெள்ளி கடற்கரைக்கு மாற்றப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே கனமழையால் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து மோனிஷா என்ற 9 வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனிடையே கொட்டி தீர்த்த கனமழையால் கும்பகோணம் பகுதியில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் வயலில் தலை சாய்ந்து கிடப்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் மாம்படுகை, அருண்மொழி தேவன், கடக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 25,000 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த தாளடி பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. அறுவடைக்கு சில நாட்களே உள்ள நிலையில் நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கியுள்ளதால் பெரும் இழப்பு ஏற்படும் என விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.